World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நமது மிக்க மிக முக்கியமான ஒரு பேச்சாளர், தர்மசாஸ்தாவுடைய செல்ல குழந்தை ஜெய் சக்திவேல் அவர்கள் ஐந்தாம் பாவகத்தை பற்றி, காதல் திருமணத்தை பற்றி. ஏன்னா ஐந்தாம் பாவத்திலேயே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னா ஒரு பருவ வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதல் திருமணம், காதல் தான். ஸோ யாருக்கு காதல் திருமணம் அமையும் அப்படின்ற ஒரு கான்செப்டை எடுத்துக்கிட்டு அவருக்கே உரிய பாணியில் பதிவு செய்ய வருகிறார். ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல வந்து குருநாதர் வணக்கத்தை வச்சுட்டு குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. இன்று என்னுடைய தலைப்பு பார்க்கும்பொழுது யாருக்கு காதல் பாவம் அமையும்? ஆ ஓகேங்களா? முதல்ல வந்து காதல் பாவம், அந்த பாவத்தை பார்க்கும்போது ஐந்தாம் பாவம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஐந்தாம் பாவத்தில் வந்து நம்ம வந்து பொதுவாக பா அந்த காதலுக்கான கிரகம் வந்து புதன் பகவான், சரிங்களா? அப்போ வந்து நமக்கு பொதுவான ரூல் என்னென்னா, முதல்ல வந்து நமக்கு புதனோட இணைவு இருக்கணும். காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடமான நம்ம சூரிய பகவான், சரிங்களா, அவரோட தொடர்பு. அருமேடு வந்து மிக முக்கியமானது ரெண்டு அஞ்சு ஏழு இந்த தொடர்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து என்னென்னா சில இது இருக்குது. என்னென்னா யாருக்கு வந்து இளமையில் மொதல் வந்து இப்போ ஜாதி எடுத்தோடனே ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் அப்படி தான் கேட்குறாங்க, சரிங்களா? ஆனால் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னா ஜோதிடர் அந்த ஜாதகம் பார்த்து எங்கள் ஆஃபீஸில் கூட பார்த்துருக்கேன். அப் ஃபஸ்ட்டு என்ன இது கேட்குறாங்க, இந்த மாதிரி கொஷின் கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து காதல் திருமணம் ஏற்படுமா அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாவது வந்து இள எங்களுக்கு வந்து என்னென்னா இளமை காதல் ரொம்ப சீக்கிரமாக காதல் லவ் மேரேஜ் நடக்குமா இல்லை லேட்டாக லவ் மேரேஜ் நடக்குமா, அதுதான் இளமை காதல் மு முதுமை காதல் சொல்லிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா இன்னொன்று வந்து கலப்பு திருமணம், சரிங்களா? இப்போ ஒரு மதத்துலேருந்து வேறு மதத்தில் வந்து இருக்கிறவங்கள வந்து அந்த மாதிரி வந்து வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்கும் பொழுது நம்ம வந்து ஜாதகத்தில் பொதுவாக வந்து என்னென்னா ஐந்தாம் பாகத்தை வச்சு ரெண்டு அஞ்சு ஏழு இந்த தொடர்பு இருந்தாலே வந்து காதல் வந்துடுது. அது வந்து காதல் வந்து திருமணத்தில் முடியுதா இல்லை பிரச்சனையில் முடியுதா அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கும்பொழுது என்னென்னா பொதுவாக வந்து இந்த மாதிரி தான் வந்து என்னென்னா என்னோடய ஆஃபீஸில் வந்து ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஒரு பெண் வந்து பேர் சொல்ல விரும்பலை. அவங்க வந்து என்னென்னா ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்க வந்து ரெண்டு அஞ்சு ஏழு தொடர்பு இருக்குது. எங்கிட்ட வரவேறி வந்து க லவ்வே பண்ணலை. நான் சொல்கிறது மாதிரி வந்து ஜாதகத்தை பண்ண உங்களுக்கு லவ் மேரேஜ் அமையும். அவங்க பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டாங்க. சார் என்னங்க சார் சொல்கிறீங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் வந்து ஒரு இதே இல்லை, லவ்வே இல்லை. ஏன்னா அவங்க வந்து அவங்க வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அப்படியே சொல்லிட்டாங்க. அதே வந்து ஒரு மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா மேட்ரிமோனி இது பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அந்த பொண்ணு அந்த பையனை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு லவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இப்போ நிச்சயதாயிருக்கு. நிச்சயதாயி வந்து ஜ நம்மளோட ஏப்ரல் மாதத்தில் கல்யாணம். அவங்க வந்து என்கிட்ட வந்து ஒவ்வொரு டைம் ஆஃபீஸ் போகும்போது ஆஃபீஸ் போகும்போது உட்காரும் போது பார்த்து சிரிப்பாங்க. எதுக்கு மேம் சிரிக்கிறீங்க? இல்லை சார், நீங்கள் வந்து சொல்கிறது அப்படியே பழிக்குது, அது என்ன காரணம்? நீங்கள் இங்கே சொல்கிறதெல்லாம் பழிக்குது, கம்முன்னு ஆஃபீஸ் போடுறாள் அப்படின்னு நான் சொ அப்படி அப்படின்னு எங்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், இதுக்கெல்லாம் நான் காரணம் என் குருநாதர், குருநாதர் கற்றுக் கொடுக்க கல்வி எல்லாம் நம்மளோட தெய்வ தெய்வ அனுகிரகம் தான் அப்படின்னு சொன்னால் தன்னடக்கு போதும் சார். இல்லை இதுதான் உண்மை. எங்கள் குருநாதர் வந்து எப்பவுமே வந்து எது நம்ம சொல்லி அது வாக்குப்படி ஏற்படுதோ அது நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கூடாது, இருக்கிறது இருக்க மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நம்ம வந்து இந்த மாதிரி நிறையா இது பண்ணியிருந்தேன். இப்போ என்னென்னா ஒவ்வொரு ராசினருக்கும் சரிங்களா எந்த மாதிரி வந்து லவ் அமையும், யாருக்கு எந்த மாதிரி அமையும் சொல்லிட்டு ஒரு இதை பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி ஒரு ரூ ரூல்ஸை பார்த்தலாம் சரிங்களா. பொதுவாக வந்து இப்போ வந்து நமக்கு என்னென்னா ரெண்டு அஞ்சு ஏழு தொடர்பில் சரிங்களா, ரெண்டு அஞ்சு ஏழு தொடர்பில் புதன் பகவான் அதோட இணைவு இருக்கும் பொழுது நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து காதல் திருமணம் ஏற்படும் சரிங்களா. அதில் பார்க்கும் பொழுது ரெண்டு அஞ்சு ஏழு தொடர்பில் புதன் வரும்போது இளமை காதல் வரும். ரெண்டாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஏழாம் அதிபதி. சப்போஸ் வந்து அந்த ரெண்டு அஞ்சு ஏழுல வந்து ஒரு கிராம் வந்து உச்சம் பெற்றிருந்தாலே வந்துடும் கண்டிப்பாக சரிங்களா. அதே வந்து இந்த இடத்துல வந்து சுப கிரகங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அந்த காதல் வந்து வெற்றியடைய வாய்ப்பு இருக்குது. அது வந்து கஷ்டப்பட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. இதே வந்து அந்த இடத்துல வந்து கேது தொடர்பு, சனி பகவான் தொடர்பு, ஸோ ராகு தொடர்பு அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் வந்து என்னென்னா பிரச்சனை குரு பலன் இருந்தால் பிரச்சனை கல்யாணம் பண்ணிடுவாங்க. குரு பலன் இல்லை, சுபகாரங்கள் சுப கிரகங்களோட பார்வை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து காதல் வந்து ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்குது சரிங்களா. இதே வந்து வேற்று அதுவுமே கலப்பு திருமணம் சொன்னேன் சரிங்களா. இப்போ வந்து அஞ்சாம் அதிபதி ராகு கேது நட்சத்திரத்திலையும் ஏழாம் அதிபதி ராகு கேது நட்சத்திரத்திலையும் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அவங்க வந்து கலப்பு திருமணம் ஏற்படுவாங்க. ஸோ இதுதான் வந்து ரூல் சரிங்களா. இந்த ரூலை வச்சுட்டு என்ன என்ன பண்ணுறேன்னா சிம்பிளாக நான் வந்து ஒரு இது பண்ணியிருக்கேன்னா ஒவ்வொரு ராசினருக்கும் எந்தெந்த மாதிரி வந்து லவ் அமையும் அது ஜஸ்ட்டு வந்து இப்போது என்னென்னா இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ் படங்கள்லாம் இருக்குல்ல அதோட லிங்க் பண்ணி சொ ஜஸ்ட்டு சொல்ல போகிறேன் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சரிங்களா. இப்படி தான் வந்து எங்கள் ஐயா வந்து ஃபோன் வச்சுருந்தாரு. ஐயோட ஜாதகத்தில் வந்து சொன்னார், மூணாவது ல லக்னத்தில் இருந்தால் வந்து மூணாம் அதிபதி லக்னத்தில் வக்ரம் பெற்று இருக்குது சரிங்களா. மம்மி நான் அதை பற்றி சொல்ல ஐயாட்ட சொன்னேன், ஐயா மூணாம் தேதி உங்கள் லக்னத்தில் வக்ரம் வக்ரம் பெற்று இருக்கு, அது எப்படியான்னு கேட்டேன். ஆமாடா நான் ரெண்டு ஃபோன் வச்சிருக்கேன் அப்படி கை தூக்கி காட்டினாரு. என் மைண்டு எங்கே போச்சு? ஏழாம் தேதி. அப்போ ஏழாம் தேதி லக்னத்தில் வக் வக்ரம் பெற்றிருந்தா ரெண்டு பொண்டாட்டி ஐயா, டேய் சொன்னதை மட்டும் கவனி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணார். எங்கள் சரி ஓகே, நம்ம இதுக்கு வந்துடும், டாபிக் வந்துடும், சரிங்களா? பொதுவாக இப்போ மேச ராசி இருக்குல்ல, மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அஞ்சாம் அதிபதி யார் எடுப்போம்? சூரிய பகவான் எடுப்போம், சரிங்களா? அப்போ வந்து சூரிய பகவான் யார்? கௌரவத்துக்கு அதிபதி, கௌரவத்துக்கு அதிபதி நல்லா வந்து டீசெண்டாக இருப்பார். அவர் பண்ணுற காதெல்லாம் வந்து நல்லா உயர்த்தரமாக இருக்கும், சரிங்களா? அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் வந்து அவரை வந்து பார்க்கும்பொழுது என்னென்னா, அவர் எதிர்பார்க்குற காதலும் வந்து நம்ம எந்த அளவுக்கு டீசெண்ட் கௌரவம் எதிர்பார்க்கறோமோ அவங்களோட காதலும் அந்த அளவு வர வரப்போகிறவங்க ஆப்போசிட் ஜெண்டர்ஸும் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பார், சரிங்களா? அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் என்னென்னா, பொதுவாக வந்து இவங்க வந்து என்னென்னா இந்த எந்த படத்துக்கு வரணும்னா இந்த கௌதம் வாசுதேவ் டேரக்டர் இருப்பார், கௌதம் வாசுதேவ் மேனன் சொல்லிட்டு. அவருடைய எடுக்கிற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த லெவல் தான் இருக்கும். இப்போ நீதன் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாவும் நம்மளோட சமந்தாவும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாதிரி லவ் தான். ஸோ இந்த மாதிரி லவ் வந்து இருக்கும், சரிங்களா? பொதுவாக வந்து மேச ராசிக்கு, சரிங்களா? மேச ராசிக்கு. அடுத்து வந்து ரிஷப ராசிக்கு பார்க்கும்பொழுது என்னென்னா, ரிஷப ராசிக்கு வந்து பொதுவாக வந்து ரிஷப ராசிக்கு அஞ்சாம் அதிபதி யார்? பொதுவாக வந்து இவங்க இவங்க வருவாங்க. யார்? கன்னி, சரிங்களா? கன்னி வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் வந்து ஜாலியாக இருக்கிற மாதிரி, சரிங்களா? கொஞ்சம் வந்து ஜாலியாக இருக்கிற மாதிரி வரும். இவங்க வந்து என்ன பொது பொதுவாக காதலுக்கு கிரகமே புதன் தான், சரிங்களா? அப்படி புதன் வரும்பொழுது இவங்களுக்கு வந்து அந்த புதன் திசை யாராக்களும் எப்போ வந்தாலே பொது வந்து காதல் வந்துடும். அது வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இவங்களுக்கு வந்து என்னென்னா இந்த வந்து எப்படின்னா ரெண்டு காதல் பண்ணுறது அதெல்லாம் இருக்கும். இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் லவ் பண்ணிட்டு செகண்ட் லவ் இருக்கிற மாதிரி இருக்கும், சைடில் போகிற மாதிரி இருக்கும். இந்த காத்து வாக்கில் காதல் ரெண்டு படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கத்திஜா வேணும், இன்னொரு பேர் என்ன அந்த அந்த அம்மா வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு ரெண்டு லவ்வே வேணும், ஓப்பனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். ஆ ஓகே. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தனுசு கடகத்துக்கு, சரிங்களா? தனுசு ராசியும் கடக ராசியும் அவங்களுக்கு வந்து அஞ்சாம் அதிபதி யார் வரும்னா பொதுவாக வந்து செவ்வாய் பகவான் வருவார்ல, செவ்வாய் பகவான் வருவார், சரிங்களா? அப்போ வந்து செவ்வாய் பகவானா பொதுவாக என்ன வரும்? பொதுவாக கொஞ்சம் வீரியம், கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் அப்படின்னு வரும். இப்போது இவங்களோட லவ்ல வந்து நல்லா வந்து சண்டை சச்சரவுகள் இருந்தாலையும் குரு பார்வை சுப கிரகங்களோட பார்வை பெறும்போது கண்டிப்பாக வந்து அந்த காதல் வந்து வெற்றியடை வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இதே வந்து சு நம்மளோட அசுப கிரகங்கள் பார்வை பெறும்போது சண்டை சர்ச்சைகள் வரும். இருந்தாலும் வந்து இவங்களோட படத்துக்கு பார்க்கும் இந்த மைனா படம் மாதிரி தான், சரிங்களா? எப்போ வர எப்போ வர, ஸோ அந்த மாதிரி தான் வந்து பொதுவாக இருக்கும், சரிங்களா?
பொதுவாக வந்து இந்த செவ்வாய் வந்து சுபகிரக பார்வைகள் வந்து இருக்கும் பொழுது ரெண்டு அஞ்சு ஏழு தொடர் பற்றி இருக்கும் பொழுது அந்த காதல் வந்து எப்படியாவது வந்து ஜெயிச்சிரும். இதே வந்து பாவரங்கள் இருக்கும்போது அந்த வேற்று மதத்தினர் வந்து அந்த மாதிரி தொடர்பு ஏற்படும், சரிங்களா? இப்போ வந்து என்னென்னா கும்பம் ரிஷபத்துக்கு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். கும்பம் கும்பராசிக்கும் ரிஷபராசிக்கும் வந்து எப்படி இருக்குன்னா பொதுவாக வந்து அவளுக்கு வந்து அஞ்சாம் தேதி வந்து புதன் வருவார், சரிங்களா? அப்போ புதன் வரும்போது எப்படி இருக்குன்னா அவங்க வந்து அந்த திசை வந்து பொதுவாக வந்து லவ் காதல் வந்துடும். அவங்க வந்து என்னென்னா அந்த காத்துவால் காதல் ரெண்டு சொல்லிட்டேன், சரிங்களா? அது அடுத்து அடுத்த வந்து சிம்ம ராசி, சரிங்களா? சிம்ம ராசிக்கு அஞ்சாம் அதிபதி யார் வருவார்? குரு பகவான் வருவார், சரிங்களா? அதே மாதிரி வந்து விருச்சிக ராசிக்கு அஞ்சாம் அதிபதி வந்து மீனம் வரும். அப்போ வந்து ரெண்டுமே வந்து குரு பகவான் தான், சரிங்களா? இப்போ வந்து இவங்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறனால ரொம்ப வந்து மரியாதையான கௌரவமான ஒரு காதல் தான் ஏற்படும், சரிங்களா? சரிங்களா? இவங்களுக்கு வந்து என்னென்னா பொதுவாக வந்து நம்ம காதலை வெளிப்படுத்தினா பெற்றோர்கள் இருக்காங்களே அவங்க வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்களா அப் அந்த மாதிரி யோசித்து தன் காதலை சொல்லாமலே வந்து தங்க இது இது பண்ணிடுவாங்க, சொல்லாமே ம மறைச்சி வச்சுருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஏற்படும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நைன்டி சிக்ஸ் பார்த்துருப்பீங்க படம். ஸோ அந்த படத்தை ஒரு கூட ரிலேட் பண்ணலாம் நம்ம வந்து. ஸோ இவங்க என்னென்னா வாழ்நாள் முதல்ல வந்து தன் ஆசையை வந்து வெளிப்படுத்தாமலே இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே விருச்சிக லக்னம், ஓகேங்களா? விருச்சிக லக்னம் அஞ்சாம் இடத்துல வந்து என்னென்னா சூரியன் இருக்கும். அதே பக்கத்தில் வந்து ஒரு ஜாதகம் தான் சூரியன் இருக்கும். அந்த இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்றிருக்கும், சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப மொத காதில் வந்து தன் காதில் வந்து சொல்லாமலே விட்டுட்டு ரெண்டாவது காதில் வந்து ஏற்றுப்பாங்க. ஏன்னா நான் தன் காதில் வந்து பிரச்சனை வரும், ஏன்னா குரு வந்து கௌரவம் பார்ப்பார்ல, பிரச்சனை பண்ணுவார். அந்த மாதிரி இல்லாமல் அந்த மாதிரி பண்ணிட்டு ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மகர ராசி மிதுன ராசி, சரிங்களா? மகர ராசிக்கு வந்து சுக்கிரன், மிதுன ராசிக்கு வந்து சுக்கிரன் அஞ்சாம் அதிபதி வருவார், சரிங்களா? அப்போ வந்து இவங்க வந்து பொதுவாக வந்து இவங்களோட காதல் வந்து அழகுக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் ஸோ அந்த மாதிரி காதல் இருப்போம். இவங்களுக்கு காதல் வந்து உயர்தர காதல் இருந்தாலையும் அந்த திருமணத்தில் போய் முடிதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்க்கணும். இதில் வந்து என்னென்னா பொதுவான பதிலாம் சொல்கிறேன், சரிங்களா? ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நான் பொதுவான பலன் சொல்கிறேன். நீங்கள் வந்து என்னென்னா ஒவ்வொரு ஜாதகத்தில் இருக்கிற அந்த சுப பார்வைகள் பெறும் பொழுது இன்னும் வந்து அற்புதமாக இருக்கும், சரிங்களா? இவங்க அதில் வந்து என்னென்னா இந்த மகரம் மீ மீன ராசிக்கு மிதுன ராசிக்கு வந்து இந்த வானம் படம் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? வானம் படத்தில் வந்து நம்மளோட சிம்பு வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா அந்த ரொம்ப ஹை லெவலில் இருக்கிற ஒரு பொண்ணு காலேஜிச்சு வந்து இதுக்காக ஒரு ராயல்ட்டிக்காக லவ் பண்ணிட்டு இது பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ராசிக்கு வந்து ஏற்படும், சரிங்களா? இது அடுத்து வந்து துலாம் வந்து கன்னி, சரிங்களா? அப்போ வந்து துலாத்துக்கு வந்து அஞ்சாம் அதிபதி யார்? சனி பகவான். அதே வந்து கன்னி ராசிக்கு வந்து அஞ்சாம் அதிபதி வந்து மகரம், அஞ்சாம் அதிபதி சனி பகவான் தான். ஸோ இவங்க காதல் என்னென்னா பொதுவாக வந்து என்னென்னா தன்னை தன்னோட தன் மீது யார் வந்து அக்கறையும் அன்பும் கொண்டு இருக்கிறாங்களோ ஒரு ஏக்கத்து மூலிமா வந்து காதல் வரும். சரி, காதல் காதல் வந்து வரும். அது மாதிரி வேலை செய்கிற இடத்துல அதிகமாக வந்து லவ் பண்ணுறதுக்கான ஒரு வந்து இது இருக்கும், சரிங்களா? இவங்க வந்து என்னென்னா பல டைம் வந்து இவங்க காதல் வந்து நிறைவேறாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா இவங்க இவங்க காதல் நே- நேர்மையாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் என்றனால நான் காதல் வந்து நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த காதல் வந்து வெற்றியடைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? பொதுவாக இந்த என்னென்னா கா ஒவ்வொரு ராசினருக்குமே வந்து காதல் லவ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைம் அந்த ப்ரப்போஸ் பண்ணும்போது, சரிங்களா, அந்த ப்ரப்போஸ் பண்ணும்போது என்னென்ன உடை அணியலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு பண்ணியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸு கலர் நீங்கள் அணிஞ்சிட்டு போனீங்க, அஞ்சாம் அதிபதி அந்த சொல்லுகிற ட்ரெஸ்ஸு கலர் நீங்கள் அணிஞ்சிட்டு போனீங்கன்னா அதிகப்படியான காதல் வந்து சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. மொதல் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு ராசினருக்கும் உங்களோட அஞ்சாம் அதிபதி யார் பாருங்கள். பொதுவாக வந்து காலபுருஷன் அஞ்சாம் அதிபதி வந்து சூரியன். அப்போ சூரிய பகவான் வழிபாடு எடுத்துக்கோங்க, எல்லா மதத்துக்கும் பொதுவானது. அப்படின்லாம் வந்து குலதெய்வ வழிபாடு எடுத்துட்டு ஒரு விளக்கு வச்சுட்டு யார் ம மனதார், ஏன்னா சில பேர் வந்து அந்த காதலை சொல்கிறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க. ஸோ அதனால் சொல்கிறேன். இப்போ வந்து மேச ராசின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன என்ன உடை அணிந்து போய் வந்து அந்த காதலை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு நிற உடையை வந்து அணிந்து வெளிப்படுத்தலாம், சரிங்களா? அடுத்த வந்து ரிஷபம் வந்து ப க்ரீன் கலர் ட்ரெஸ், சரிங்களா, லைட் க்ரீன் ட்ரெஸ் வந்து அணிஞ்சிட்டு வந்து அங்கே போய் வெளிப்படுத்தும் போது காதல் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி வந்து வெள்ளை நிற உடைகள், சரிங்களா, அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் வந்து அணிஞ்சிட்டு போய் வந்து காதலை வெளிப்படுத்தும் பொழுது அது வந்து அவங்க வந்து அதிகப்படியான சக்ஸஸ் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடகராசி வந்து அதுதான், கடகராசி வந்து அதுவும் சிவப்பு கலரில் ட்ரெஸ் வந்து அணிஞ்சிட்டு வந்து போகும்போது வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? சிம்ம ராசி வந்து அஞ்சாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வருவார். அதனால் மஞ்சள் கலர் ட்ரெஸ், சரிங்களா, அந்த லைட் மஞ்சள் சொல்லுவாங்க. அந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ் வந்து நீங்கள் வந்து அந்த நாளை வந்து அணிஞ்சிட்டு போகும்போது போய் பேசும்பொழுது அதிகப்படியான வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? கன்னிராசிக்கு போகும்போது black colour dress, black colour dress வந்து இல்லை சாம்பல் கலர் ட்ரெஸ் மாதிரி இருக்கும். ஸோ அது ரெண்டு கன்னிக்கு துலாத்துக்கு ரெண்டு ஒன்று தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். விருச்சிக ராசிக்கு வந்து மஞ்சள் மஞ்சள் கலர் ட்ரெஸ் தான், சரிங்களா? மஞ்சள் கலர் ட்ரெஸ் வந்து அணிஞ்சிட்டு போங்க. தனுசுக்கு வந்து ரெட் கலர் ட்ரெஸ்ஸு. ஸோ மகரத்துக்கு வெள்ளை அந்த மாதிரி பண்ணுங்கள். கும்பத்துக்கு வந்து பச்சை கலர் ட்ரெஸ், சரிங்களா, நல்லா டிக் கலர் டிக்காக இருக்கிற பச்சை கலர் ட்ரெஸ் அந்த மாதிரி போடுங்க. மீனத்துக்கு வந்து ஒயிட் கலர், சரிங்களா? இந்த இதை அணிஞ்சிட்டு ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லியிருக்கேன். இதை அணிஞ்சிட்டு போயிட்டு அவங்களோட காதலோட பிடி யார் பிடிச்சிருக்கோ அவங்ககிட்ட போயிட்டு வந்து உங்களுடைய உங்களுடைய மனசில் இருக்கிறத வெளிப்படுத்தும் பொழுது அதிகப்படியான சக்ஸஸ் வரும்னு சொல்லிட்டு ஜோதிட ரீதியான வந்து சொல்லலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு காதல் வந்து வெளிப்படுத்த போகும்போது வந்து யார்கிட்ட வந்து சொல்லிட்டு போகலான்னு பார்க்கும்போது உங்களோட அஞ்சாம் தேதி யாருன்னு பாருங்கள். அஞ்சாம் தேதி பொதுவாக வந்து உங்களுக்கு தாத்தா தான் வரும், சரிங்களா? ஏன்னா பிற்காலத்தில் பார்க்கும்பொழுது அதிகப்படியான வந்து அந்த காதலை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு அவங்க தாத்தாவாக தான் இருக்கும். தாத்தாட்ட சொல்லிட்டு தான் போயிட்டு வந்து காதல் வந்து சக்ஸஸ் பண்ணுறதா இருப்பாங்க. இப்போ நீங்கள் அந்த இதில் கூட பார்த்தீங்க, தனுஷ் அந்த படத்தில் நடிச்சிருப்பார்ல, அவங்க கூட அந்த தாத்தா தான் ஹெல்ப் பண்ணுவார், சரிங்களா? அதனால ஒரு லாஜிக் கூட இருக்கும். நீங்கள் பழைய கால படத்தில் பாருங்கள், சரிங்களா? அப்போ சொல்லிட்டு நீங்கள் பண்ணும்போது ரொம்ப சக்ஸஸ் ஆகும். இப்போ பொதுவாக வந்து பெற்றோர்கள் வந்து ரொம்ப பயப்படுறது வந்து என்னென்னா, அந்த காதல் வந்து நான் பண்ணுற காதல் வந்து கல்யாணத்தில் முடியுமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா வாழ்வாங்களான்னு சொல்லிட்டு தான் இருக்கும், சரிங்களா? அப்போ வந்து பார்க்கும்போது என்னன்னா பெற்றோருக்கு அதான் பயம், பெரு ரொம்ப பயமே. இந்த காதல் வந்து அவங்க வந்து ஒன்றா இருப்பாங்களா, ஃபியூச்சர் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு வந்து பெற்றோர்கள் பயம். இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பயம், நமக்கு லவர்ஸ்க்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மனநிலை பண்பு. ஸோ ஒரு ரெண்டு சைடில் நம்ம வந்து நியாயத்தை பார்க்கணும்ல. அப்போ நியாயத்தை பார்க்கறதுக்கு நீங்கள் வந்து இந்த அஞ்சாம் தேதி பாருங்கள், சரிங்களா? இப்போ ஏன்னா அஞ்சாம் அஞ்சாம் இடத்துல வந்து நமக்கு வந்து ச ச சனி பகவான் தொடர்பு, அதே மாதிரி வந்து ராகு தொடர்பு, அதே மாதிரி கே தொடர்பு வந்து கண்டிப்பாக அந்த காதலில் பிரச்சனை வரும், சரிங்களா? அந்த காதல் பிரச்சனையாகி அதுக்கப்புறம் வாழ்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணுவோம், சரிங்களா? அது மாதிரி செக் பண்ணும்போது நல்லா ரிசல்ட்டு வரும். பொதுவாக வந்து நீங்கள் வந்து என்னென்னா அந்த காதலில் வெற்றி பெறத்துக்கு, சரிங்களா? காதலில் வெற்றி பெறத்துக்கு வந்து நீங்கள் வந்து என்னென்னா திண்டுக்கல்ல இருக்கிற தாடி கொம்பு, ஓகேங்களா? த தாடி கொம்பு பைரவ கோயில் இருக்குது. அங்கே வந்து மன்மதன் சா கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போயிட்டு லவ்வர்ஸ் ரெண்டு பேருமே, சரிங்களா? ரெண்டு பேருமே வந்து அவங்க நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கான அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இது வந்து எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்தாரு. அடுத்த வந்து அந்த அஞ்சாம் அதிபதியோட ட்ரெஸ்ஸு சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து சூரிய பகவான் வழிபாடும் வந்து குலதெய்வ வழிபாடும் வந்து சொல்லியிருக்கேன், சரிங்களா? எங்கள் ஏன் அவங்க இந்த காதலை வந்து நாங்கள் அதிகம் கற்றுக்கணும்னா, எங்கள் குருநாதருக்கு வந்து அஞ்சாம் இடத்துல வந்து சூரியனும் சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருக்காரு, சரிங்களா? அதனால தான் வந்து அந்த காதலை வந்து எப்படி பண்ணு சொல்லிட்டு குருநாதருக்கு தான் ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் வந்து சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? ஸோ ஓகே, நேரம் காரணமாக என்னை வந்து எனக்கு வாய்ப்பளித்த குருநாதர் மணிகண்டராஜையாவுக்கும் முத்துப்பணியனுக்கும் கதிரனுக்கும் நன்றி சொல்லிட்டு எல்லாருமே வந்து இனிய காதலர் தினத்தை சொல்லிட்டு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். Cell number nine zero nine two zero double eight four double seven. என்னோடய செல் நம்பர் வந்து nine zero nine two zero double eight four double seven. எல்லாருக்கும் காதல் தின வாழ்த்துக்கள் வந்து எங்கள் ஐயா சொல்ல சொன்னார். நன்றி.
தர்மசாஸ்தாவினுடைய செல்ல குழந்தை தம்பி துலாம் ஜெய் சக்திவேல் அவர்கள் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணி காதலுக்காக ரொம்ப உரையாற்றியிருக்காரு. ஆதலினால் காதல் செய்வீர்.
அதுவும் இல்லாமல் அவர் காதலுக்கு பரிகாரம் சொன்ன முதல் ஜோதிடராக தான் நான் பார்க்குறேன். அது ரதி மன்மதன் கோயில், குலதெய்வத்துக்கு விளக்கு போடுறது அப்படிலாம் சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொன்னார், சனி பகவானுக்காக கருப்பு கலர் துணி போட்டுட்டு போய் காதல் பண்ணுங்கன்னு சொன்னார். அது அதில் மட்டும் எனக்கு ஒரு சின்ன ஒரு கருத்தை நான் தெரிவிக்கணும்னு விரும்புகிறேன். எங்கள் குருநாதர் மணிகண்டராஜினுடைய குருநாதர் மருதமலை குருஜி ஐயா அவர்கள் சொன்னது, இந்த டீனேஜில் இருக்கிறவங்க கருப்பு கலரில் துணி போட்டீங்க அப்படின்னு சொன்னால் செக்ஸுவல் ஃபீலிங்ஸ் அதிகமாக வரும், எனவே பிஞ்சில் பழுத்த பழமாக மாறிவிடுவார்கள். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள், உங்களது குழந்தைகள் டீனேஜில் இருந்தால் அந்த முரட்டு சிங்கிள் என்று சொல்லிக்கொண்டு கருப்பு கலர் பேண்டை போட்டு கொண்டிருந்தால் அதை தவிர்க்குமாறும், அவர்களது வாழ்க்கை வளமாகிய பிறகு அதற்கான வயது வந்த பிறகு காதல் செய்யும்படி அறிவுறுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.